சோஸ்ர ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து சிந்தை அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். பெற்றோருடைய சிந்தையும் அதனால பிள்ளைகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற மாற்றத்தையும் நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம ரெபேக்காளையும் ஈசாக்கையும் தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் கணவன் மனைவிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக உதாரணமாக வாழ்ந்த தம்பதிகள் தான் அவங்க ரெண்டு பேருமே. குழந்தை இல்லாமல் இருந்த போது கூட அவங்களுக்குள்ளே இருக்கிற அன்பு, அந்த ஐக்கியம் குறையாமல் இருந்ததை நம்மளால் பார்க்க முடியும். தன்னுடைய மனைவிக்காக ஈசாக்கு செபித்தது, இதெல்லாம் நம்ம வந்து ஈசாக்கு ரெபேக்காளை குறித்து நம்ம நிறைய பாசிட்டிவான நிறைய காரியங்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் அதே தம்பதிகளுக்குள்ளே தான் ஒருத்தருக்கு ஒரு பிள்ளையும் இன்னொருத்தருக்கு இன்னொரு பிள்ளையும் அதிக கரிசனை உள்ளவர்களாக காணப்படுறாங்க. அது அதுக்காக ஒருத்தர் வந்து இன்னொரு பிள்ளையை வெறுக்கிறதோ பிடிக்காமல் போகிறதோ அப்படி இல்லை. ஆனால் ஒரு பிள்ளை மேலே அவங்களுக்கு இருந்த அதிகப்படியான அன்பு என்ன செய்தது, பிள்ளைகளுக்குள்ள ஒரு பெரிய பிளவை பிரிவினையை உண்டாக்கிட்டு. ஈசாக்குக்கு என்ன தெரியும், முதல் புத்திரன், சேஷ்ட புத்திரன், அதனால அவனுக்கு தன்னுடைய எல்லா ஆசிர்வாதங்களும் எல்லா மேன்மையானதும் என் பிள்ளைக்கு போகணும் அப்படிங்கிறது ஈசாக்குடைய எண்ணம். ரெபேக்காளுக்கு என்ன தெரியும், தேவன் முதல் பிறந்தது ஏசாவாக இருந்தாலும் இரண்டாவதாக பிறந்த யாக்கோபன் மேல தேவன் பிரியமா இருக்கிறார், அவனை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் அப்படிங்கிறது ரெபேக்காளுக்கு தெரியும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்த அந்த மனநிலை, அந்த அவங்க ஒவ்வொரு பிள்ளை மேல அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்த விதம் ரெண்டு பிள்ளைகளுக்குள்ள என்ன செஞ்சிருச்சு, மனஸ்தாபத்தை கொண்டு வந்துருச்சு. நீங்க பொதுவான நம்ம நார்மல் லைஃப்லேயே பாருங்க, அப்பா ஒரு காரியத்தையும் அம்மா ஒரு காரியத்தையும் பிள்ளைகள் வாழ்க்கையில உருவாக்கணும் அப்படின்னு நினைச்சா அந்த பிள்ளைகள் ரெண்டு காரியத்திலும் ஸ்டெபிளைஸ் இல்லாம வளர்றதை பார்க்கலாம். நீங்க ஸ்பிரிச்சுவலாகவே பாருங்களேன், ஒருவேளை அப்பா வந்து ரொம்ப ஸ்பிரிச்சுவலாக பிள்ளையை வளர்க்கணும்னு நினைக்கிறாரு, ஆனால் அம்மா கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக இல்லாமல் இல்லை, அதுக்காக ஓவர் ஸ்பிரிச்சுவலாலாம் இருக்கக்கூடாது. நம்ம வெளியே போகணும், வந்து சினிமா பார்க்கணும், நிறைய காரியங்களில் வந்து செய்யணும் இப்படின்னு வேர்ல்டியாகவும் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிற ஒரு தாயாக இருந்தாங்கன்னு வைங்களேன், இருக்கிற எல்லா ஜெப ஜெப கூட்டத்துக்கும் பிள்ளையை பங்கு கொள்ள வைக்கணும்னு அப்பா நினைப்பார். எந்த ஆக்டிவிட்டீஸ்லையும் பிள்ளையை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்னு அம்மா நினைப்பாங்க. எங்கெங்கெல்லாம் வந்து காம்படிஷன் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் வந்து வந்து ஏதாவது கல்ச்சுரல்ஸ் நடக்குதோ, எங்கெங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபன் ஆக்டிவிட்டீஸ் நடக்குதோ, எதையுமே பிள்ளை மிஸ் பண்ணக்கூடாது, எல்லாமே லேர்ன் பண்ணணும்னு அம்மா நினைக்கிறாங்க. அப்பா பாயிண்ட்லேருந்து அது தப்பு இல்லை, அம்மா பாயிண்ட்லேருந்து இது தப்பு இல்லை அப்படின்னா அந்த பிள்ளைக்கு எப்போ என்ன மனநிலை இருக்கோ அதை அந்த பிள்ளை பிடிச்சிக்கும். ஒருவேளை அந்த பிள்ளைக்கு இன்றைக்கி சர்ச்சுக்கு போக இஷ்டம் இல்லைன்னா அம்மா கிட்ட போய் முறையிடும். ஒருவேளை அந்த பிள்ளைக்கு அந்த காம்படிஷனுக்கு போக இஷ்டம் இல்லைன்னா அப்பா கிட்ட போய் முறையிடும். அப்போ ரெண்டு பேரும் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்குவாங்களே ஒழிய அது பிள்ளை லைஃப்பில் எந்த பலனையுமே ஏற்படுத்தலை அப்படிங்கிறத அவங்க உணரவே இல்லை. நீங்கள் ஏசாவாக இருக்கட்டும், யாக்கோபாக இருக்கட்டும், ரெண்டு பேர் லைஃப்லையும் அவங்க ஒற்றுமையாக சகோதரர்களாக அவங்க வந்து வாழக்கூடாதபடி அவங்களுக்குள்ள ஒரு பெரிய பிளவு. தன் சகோதரன் தன்னை ஏமாற்றி வாங்கிட்டான் அப்படின்னு ஏசாவுக்கு ஒரே வருத்தம். எப்படியாவது அவனை கொலை செய்யணும்னு நினைக்கிறாரு. ஆனால் பல வருஷம் கழித்து சகோதரனை பார்த்து ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்க ஆசீர்வாதம் ரொம்ப மிகுதியாக இருந்ததுனால ஏசா அந்த கானான் தேசத்திலிருந்தே தள்ளி போய் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழவே முடியலை. அப்போ பெற்றோருக்குள்ள ஒரு மனநிலை, சிந்தையில ஒரு ஒரு மனம் இல்லாமல் போச்சுன்னா அது பிள்ளையோடைய வாழ்க்கையை பெரிதாக பாதிக்கும். ரெண்டு பேருமே ஸ்பிரிச்சுவலாக இருக்காங்கன்னா அந்த பிள்ளைய அழகாக கொண்டு வரலாம் ஸ்பிரிச்சுவலுக்குள்ள. ரெண்டு பேருமே வேர்ல்டியாக இருக்காங்கன்னா வேர்ல்டி காரியத்தில் அந்த பிள்ளை பெஸ்ட்டாக வரும். ஆனால் ஒருத்தர் ஒரு கால்லையும், சேத்துல ஒருத்தர் கால்லையும், சே நிலத்துல ஒருத்தர் கால்லையும் மாதிரி ஒரு சிந்தை இருந்துச்சுன்னா பிள்ளைகளை வந்து உருவாக்குவதில் ரொம்ப கஷ்டம். ஆனால் நம்ம நிறைய, அதாவது இந்த ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுலேயே நிறைய பேர் வீட்டில் இருக்கிற பெரிய ஒரு ட்ராபேக்கே அதுதான். ஒருத்தர் வந்து ஸ்பிரிச்சுவலில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க, இன்னொருத்தர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் ஸ்பிரிச்சுவலில் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை அப்படிங்கிற தாட் இருக்கும். ரொம்ப க ஜபம் ஜபம்னு போனால் வீக்காகிடுவோம் அப்படிங்கிற ஒரு நெகட்டிவான ஒரு தாட் இருக்கும். அதனால பிள்ளைகளையும் அதுக்குள்ளே ரொம்ப மிங்கிளாக விடாமல் தடுத்து காத்துக்கிறேன் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஈசாக்கை போல ரெபேக்காளை போல நாமளே ஒரு முடிவு எடுத்துடாம கர்த்தர் சமூகத்துல இதற்காக நம்ம வந்து ஜெபிக்கணும். நீங்க ஆபிரகாமை பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமுக்கு இஸ்மவேல் மேலேயும் பிரியம், ஆஹ் ஈசாக்கு மேலேயும் பிரியம். அதுக்காக ஒருத்தர் மேல அன்பு வச்சு ஒருத்தரை வெறுக்கலாம் ஆபிரகாம் செய்யலை. அப்போ என்ன செய்யறாரு ஆபிரகாம்? இரண்டு பேருக்காகவே ஜெபிக்கிறார். அப்போ தேவன் சொல்லுகிறாரு, அவனையும் பெரிய ஜாதியாக்குவேன், இவனையும் பெரிய ஜாதியாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் இஸ்மவேலோடையே இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். கர்த்தர் ஈசாக்கோடையுமே இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனா அந்த ஏசா யாக்கோபு விஷயத்துல பார்த்தீங்கன்னா, ஏசாவை வெறுத்தேன் யாக்கோபை சிநேகித்தேன்னு இருக்கும். ஏன்? ஏன்னா அவங்க வந்து தேவ சமூகத்துல இருவருமாக பிள்ளைகளுக்காக ஒரு ஒரு மனதோடு ஜெபிக்க இயலாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். ஏன்னா ஒருவர் மேல இருக்கிற நேசம் அதிகமாக இருந்ததுனால. அப்போ நம்ம லைஃப்ல என்ன செய்யணும்? ஒருவேளை கணவர் ஒரு மாதிரி இருக்கிறாரு, நாம வேற மாதிரி சிந்திக்கிறோம் அப்படின்னா, ஆஹ் ஒரு மனைவியாக பெண்ணாகிய நாம கொஞ்சம் பொறுமையோடு இருந்து தேவ சமூகத்துல பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து வந்து ஜெபிக்கணும். நிறைய ஸ்பிரிச்சுவல்ல நம்ம வந்து அதிகமாக ஜெபிக்கிறது, என் பிள்ளை படிக்கிறானோ இல்லையோ, என் பிள்ளை பெரிய காரியம் செய்தோ இல்லையோ, உமக்கு உண்மையாக இருக்கணும் அப்படின்னா நம்ம ஜெபிப்போம். அது தப்பு கிடையாது. ஆனா பிள்ளை படிக்க வேண்டாம், பிள்ளை படிப்பை விட ஸ்பிரிச்சுவல்ல முக்கியம் அப்படின்னு நினைக்கிறது தப்பு இல்லை. ஆனால் பிள்ளை படிக்கணும், பிள்ளை நல்ல ஞானத்தோடு வளரணும், பிள்ளை சாதிக்கணும், அதே சமயம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நிலை பெறணும். தாவீதை போல அரசாட்சி புரிந்தாலும் கர்த்தருக்கு உண்மையாக இருக்க ஒரு மகனால முடியும்னா, நம்ம பிள்ளைகளும் இந்த உலகத்துல அவர்களுக்குரிய காரியங்கள் செய்து கொண்டே கர்த்தருக்கும் உண்மையாக இருக்க முடியும் அப்படிங்கிற தாட் நமக்குள்ள வரணும். நம்ம வந்து ஸ்பிரிச்சுவலாக மட்டும் பிள்ளை ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும்னு ஸ்பிரிச்சுவல் பேரண்ட்ஸ் நினச்சோம் அப்படின்னா, அவங்க கர்த்தர் அவர்களுக்கு உலகத்துல வைத்திருக்கிற ஆசீர்வாதம் அவர்களுக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட நேரம் ஆகலாம். ஏன்னா நாம் அதற்காக நம்ம முக்கியத்துவம் கொடுக்காததுனால நம்ம சிந்தையில அதை குறிச்சதான எண்ணங்கள் வராதபடி நாமளே வந்து கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கறது தான் முக்கியம் முக்கியம்ன்ட்டு, அது தப்பு இல்லை. ஆனால் அதில் ஃபோக்கஸ் பண்ணி இதில் லூஸ் பண்ணுற நிறைய பேரண்ட்ஸ் இருக்கிறாங்க. நான் நிறைய பார்த்ததுனால சொல்கிறேன். நான் நானும் அந்த ப்ராசஸ்க்குள்ளே நிறைய தடவை போய் உணர்த்தப்பட்டதுனால சொல்கிறேன். பிள்ளைகளுக்கு ரெண்டுமே முக்கியம். அதற்கு ரெண்டு பேருமே என்ன செய்யணும், பொறுமையாக இருக்கணும். ஒருவர் பொறுமை இல்லாமல் நடந்தார்னா ஒருத்தர் பொறுமையோட தேவ சமூகத்தில் அதற்காக ஜெபிக்கும் போது எப்படி குடும்பத்தை கட்டணும், எப்படி பிள்ளைய ரெண்டு காரியத்திலையும் கொண்டு வர முடியுங்கிறத கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பார். நாம் பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு திசைக்கு போகிற காரியத்தில் ஈடுபடாதபடி பிள்ளைகள் இருவரும் ஒன்றாக இணைக்கப்பட்டு கர்த்தர் சமூகத்துக்கு வரும்படியாக தேவனை நோக்கி நம்ம நம்ம சிந்தையை தெளிவுபடுத்திக் கொள்வோம். God bless you.